நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொரோனா வைரஸ் நோய் தொற்று இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக அவரே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு சில விஷயங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொரோனாவுக்கான தொடக்க நிலை அறிகுறிகள் எனக்கு இருந்துச்சு, பரிசோதனை மேற்கொண்டேன், பரிசோதனையுடைய முடிவில் எனக்கு நோய் தொற்று இருக்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. இருந்தாலும் என்னுடைய உடல்நிலை வந்து சீராக தான் இருக்குது. ஆனாலும் மருத்துவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். கடந்த சில நாட்களில் என்னோட யார் யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில். இது தவிர இது வந்து தேசிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தால் கூட தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவங்களுக்குமே வந்து கொரோனா வைரஸ் தொற்று இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆளுநர் மாளிகையில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ஸோ அவங்க எல்லாத்தையும் இப்போ செக் பண்ணிக்கிட்டு வர்றாங்களாம். ஸோ அவங்கள வந்து தனிமைப்படுத்துகிற வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வர்றாங்களாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.